அனைவருக்கும் வணக்கம். கிக் அமைச்சராக இன்னைக்கு வலம் வரக்கூடியவர் ஐயா துரைமுருகனை பற்றி தான் இன்னைக்கு பேசலான் இருக்கான். அறுபத்தெட்டு பேர் செத்து போயிட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச தகவல் அறுபத்தெட்டு பேர். இன்னும் இங்கே எத்தனை நிறைய பேர் சீரியஸாக இருக்காங்க. நூறு பேர் செத்ததாக கூட தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போய் கிடக்குறாங்க. அது இப்போ தமிழகம் முழுக்க தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்கவே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த சாராய கடையை திறந்து விட்டு எல்லாரும் செத்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நிறைய குடும்பங்கள் அழு அழிஞ்சிட்டு இருக்கு. விதவைகள் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட விதவைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஒரு வருஷத்துக்கு வந்து குடி போதையால் இறக்கக்கூடியவர் வந்து லட்சக்கணக்கில் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது குடிச்சிட்டு உடனே செத்தவன் வேற, அதாவது நல்ல சாராயம் கள்ளச்சாராயம், நல்ல சாராயம் கொடுத்துட்டு ஒன்று நீ ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தது உயிர் வாழ போகிறதில்ல, அதுவும் சாப்பிட்ற குடிச்சிட்டு இந்த ச கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு உடனே செத்தவனை விட நல்ல சாராயம் கொடுத்து ஒரு வருஷம் செத்த போன லட்சக்கணக்கில் சர்வே வந்து ஆய்வில் சொல்லுது இன்னைக்கு. இப்போ லட்சக்கணக்கான இளைஞர்களையும் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான குடும்பங்களையும் வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நல்ல சாராயம் விற்கக்கூடிய நம்ம அரசோட திமுகவின் பொருளாதார பொருளாளரான ஐயா துரைமுருகன் அவர்கள் நாங்கள் கொடுக்கக்கூடிய திமுகவின் முக்கிய பானமாகிய அந்த கள்ள இது உயிர்கொல்லியான அந்த சாராயத்தில் கிக்கு இல்லையா, வெளியில் வந்து இப்போ க அதாவது கலப்படம், அதாவது அவங்க அவங்க அதாவது திமுக அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய கவுன்சிலரு, மாவட்ட பொறுப்பாளர், இப்படி அந்த அதுக்குள்ளே சம்பாதிக்கிறதுக்காக சில அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்கல்ல, அவங்க விற்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயம் வந்து அதில் வந்து கிக்கு அதிகமாக சேர்த்துட்டால செத்து போயிட்டோம்னு சொல்லி அவருக்கு உடம்புல தான் கொழுப்பு இருக்குன்னு பார்த்தா வாய் ஃபுல்லாக கொழுப்படுத்து போய் கிடக்குறாரு. இப்படி கொழுப்படுத்து போய் பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம இப்படி தலைவரை தான் தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் நலன் மேலே, அதாவது மக்கள் நலன் மேலே துளியும் அக்கறை இல்லாமல் ஐயா தட்சிணாமூர்த்தியோட சிசியனாச்சுல, தட்சிணாமூர்த்தினா யாருன்னு தெரியுதா? ஐயா கருணாநிதி அவர்கள் தான் அவரோட சிசியனாச்சுல. அப்போ அவர் மாதிரி தானே இவர் பேசுவார், நக்கல் பண்ணிக்கிட்டு. அதாவது அரசியல்னா எப்படி இருக்கணும்னா அவர் சொல்லுவார், விளக்கம் சொல்லியிருப்பார் கருணாநிதி அவர்கள். நீங்கள் பழைய வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா, அரசியலுக்குள்ளேனா இளைஞர் வந்துடக்கூடாது, அது அத்தமக மாதிரி இப்படி சுற்றி சுற்றிட்டு போயிடணும், நம்ம பொண்டாட்டி மாதிரி வந்து இந்த அரசியலுக்குள்ளே நம்ம வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். அது வந்து ஒரு கொச்சையான வார்த்தைகளை வரும். அந்த பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். அரசியலுக்குள்ளே வந்துடக்கூடாது, அரசியல்லாம் நமக்கு ஒரு சாக்கடை அப்படின்னு கட்டமைச்சு காமிச்சவர் தான் ஐயா தட்சிணாமூர்த்தி. அந்த சாக்கடையில் அவங்க மட்டும்தான் குளிப்பாங்களாம், நமக்கு சாக்கடையாக கட்டப்பட்டது அவங்களுக்கு வந்து சந்தனமாக இருந்திருக்கும் போல இருக்கு. மக்கள் பணத்தை கொள்ளையடித்து திங்கிறதுக்காக தன்னோட பேரை மாற்றி கருணாநிதி, உதயநிதி, தயாநிதி, அவங்க நிதியாக நிதியிலே இருந்த கூட ட்ரெயின் திருட்டு ட்ரெயின் ஏறி போய் கள்ளத்தனமாக போய் எல்லாரையும் ஏமாற்றி எப்படியோ மக்களில் வந்து பேச்சுனால பேசி ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதில் மக்களை ம மடைமாற்றி ஒரு அமைச்சர் ஆயிட்டாப்புல. ஆனதுலேருந்து ஒரு திரு திருடு, அத லஞ்சம், ஊழல் தலைவிரித்து ஆடியது அப்படின்னா அது வந்து தி கருணாநிதி அவர் தவிர்த்துட்டு வேற எந்த அமைச்சர்களும், அதாவது இந்தியா முழுக்கவே பாப்புலரான ஒரு ஊழல்வாதி அப்படின்னு பேசப்பட்டவர் ஐயா கருணாநிதி. இன்னைக்கு நம்ம வந்து வடநாடுகளில் சென்றோம் சென்றோம்னா அதிகமாக கருணாநிதி அவர்களை பற்றி தான் பேசுவாங்க. அப்படிப்பட்டவர் கூட இருந்த அன்னைக்கு துறைமுருகன் அவர்கள் மக்கள் நலன் மேலே எவ்வளவு அக்கறை, கிக்கு இல்லை கிக்கு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்வையெல்லாம் பார்த்துனாலும் இந்த காலத்தில் வந்து இன்னைக்கு எவ்வளவோ மீடியாக்கள் வளர்ந்துருச்சு, எவ்வளவோ செய்திகளை பார்க்குறோம், இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல, நாங்கள் பரம்பரையாக திமுக பரம்பரையாக அதிமுகன்னு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கூட்டத்தில் இந்த வீடியோலாம் தம்பியமார்கள்லாம் இதுனா போட்டு போட்டு காமிங்கப்பா, அப்படியா திருந்துக்கலான்னு பார்ப்போம். நன்றி.